சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. ஆழ்வார் ஆண்டாள் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். இந்த திருமொழி பூச்சூடல். யசோதை பிராட்டி கண்ணனை பூச்சூட்ட வரவேண்டுமென்று அழைத்தவாறே பெரியாழ்வார் தாமும் அனுபவித்து பாடுகிறார் இத்திருமொழியில். ஆனிரை மேய்க்க நீ போதி அருமருந்து ஆவது அறியாய், கானகம் எல்லாம் திரிந்து உன் கரிய திருமேனி வாட, பானையில் பாலைப் பருகி பற்றாதார் எல்லாம் சிரிப்ப, தேனில் இனிய பிரானே செண்பகப் பூச்சூட்டவாராய். தேனை விட இனிய தலைவனே பிரானே, தேனில் இனிய பிரானே, வேண்டாதவரெல்லாம் பரிகாசம் செய்யும்படி பற்றாதார் எல்லாம் சிரிப்ப, பரிகாசம் செய்து சிரிப்பதாக இருக்கும் அவர்கள் வீட்டிலுள்ள பானையிலுள்ள பாலை குடித்து, பானையில் பாலை பருகி, அவர்கள் வீட்டிலுள்ள பானையிலுள்ள பாலை குடித்து உன்னுடைய அழகிய திருமேனி வாடும்படி காடு முழுவதும் திரிந்து, கானகம் எல்லாம் திரிந்து பசுக்களை மேய்க்க நீ போகின்றாய். உன்னுடைய அழகிய திருமேனி வாட, உன் கரிய திருமேனி வாட நீ கானகம் காடு முழுவதும் திரிந்து பசுக்களை மேய்க்க நீ போகின்றாய். நீ கிடைப்பதற்கு அரிய அமுதம் போன்றவன், அருமருந்து ஆவது அறியாய். நீ கிடைப்பதற்கு அரிய அமுதம் போன்றவன், அதை நீயே அறியவில்லை. அறியாய் ஆவது அறியாய். நீ கன்று மேய்க்கப் போகாமல் செண்பகப் பூவை நான் சூட்டும்படி வருவாயாக என்று யசோதை அழைக்கிறாள். செண்பகப் பூச்சூட்ட வாராய், இது ஒரு வகையான பூ, அதனை பூச்சூட அழைக்கிறாள் யசோதை. கருவுடை மேகங்கள் கண்டால் உன்னை கண்டால் ஒக்கும் கண்கள் உரு உடையாய் உலகேலும் உண்டாக வந்து பிறந்தாய். திருவுடையாள் மணவாளா திருவரங்கத்தே கிடந்தாய். மருவி மணம் கமழ்கின்ற மல்லிகை பூச்சூட்டவாராய்.
கண்ணா, உன்னை பார்த்தால் நீர் கொண்ட மேகங்களைப் போல குளிர்ந்திருக்கும் வடிவுடையவனே. கரு உடை மேகங்கள் கண்டால் உன்னை கண்டால் ஒக்கும். நீர் கொண்ட மேகங்களைப் போல் குளிர்ந்திருக்கும் வடிவுடையவனே. ஏழுலகங்களும் நலம் பெறும்படி வந்து பிறந்தவனே. உலகேலும் உருவுடையாய், நீர் கொண்ட மேகங்களைப் போல் குளிர்ந்திருக்கும் வடிவுடையவனே, அந்த அழகு உடையவனே. உலகேலும் உண்டாக வந்து பிறந்தாய், ஏழுலகங்களும் உண்டாக வந்து பிறந்தாய், நலம் பெறும்படி வந்து பிறந்தவனே. மகாலட்சுமிக்கு கணவனே. திருவுடையாள் மணாலா மணவாளா, திருவுடையாள் மணவாளா, மகாலட்சுமிக்கு கணவனே. இவ்வுலகில் வாழ்பவரை பாதுகாக்க ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொண்டிருப்பவனே. திருவரங்கத்தே கிடந்தாய், ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொண்டிருப்பவனே. மருவி மணம் கமழ்கின்ற வாசனை வீசுகின்ற மல்லிகை பூவை பூச்சூட வாராய் என்று அழைக்கிறாள். மச்சொடு மாளிகை ஏறி மாதர்கள் தம் இடம் புக்கு கச்சொடு பட்டை கிழித்து காம்பு துகில் அவை கீறி நிச்சலும் தீமைகள் செய்வாய் நீள் திருவேங்கடத்து எந்தாய் பச்சை தமனகத்தோடு பாதிரி பூச்சூட்டவாராய். கண்ணா, நீ மாளிகையில் ஏறி பெண்களிடம் சென்று அவர்களுடைய கச்சையும் பட்டாடைகளையும் கிழித்துவிட்டு மச்சொடு மாளிகை ஏறி மாளிகைகளில் ஏறி மாதர்கள் தம் பெண்களிடம் அவர்களிடத்தில் சென்று கச்சொடும் கச்சையையும் துணிகளையும் பட்டாடைகளையும் கிழித்துவிட்டு காம்பு துகில் அவை கீறி அப்பெண்களின் சேலைகளையும் கிழித்து போட்டுவிட்டு இப்படியே நாளும் தீமைகள் செய்பவனே. நிச்சலும் நாள்தோறும் நிச்சலும் தீமைகள் செய்கின்றனே செய்வாய். இப்படியே நாளும் தீமைகள் செய்பவனே. நீள் திருவேங்கடத்து எந்தாய், திருவேங்கட மலையிலுள்ள எம்முடைய சுவாமியே எந்தாய் சுவாமியே, பச்சை நிறமுள்ள பச்சை தமனகத்தோடு, புது அர்த்தமாக இருக்கிறது, புது வார்த்தையாக இருக்கிறது. தமனகத்தோடு மறுக்கொழுந்து, பச்சை நிறத்தில் உள்ள மறுக்கொழுந்தை தான் இங்கு குறிப்பிடுகிறார். பாதிரி பூவை சூட்டவாராய், இது ஒரு வகையான பூ. பாதிரி பூவையும் தமனகத்தோடு, பச்சை நிறமுள்ள தமனகத்தோடு பாதிரி பூவையும் சூட்டவாராய் என யசோதை அழைத்தாள். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா ஹரி ஓம்.